ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலே கூட தேவனுடைய வார்த்தையை கொடுக்கிற அருமையான கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். இன்றைக்கு வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். வேதத்தில் வாசிக்கிறோம். சங்கீதம் 119 165 வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் என்ன செய்ய வேண்டும்? வேதத்தை நாம் நேசிக்க வேண்டும். ஒவ்வொரு பொருட்களை நேசிப்பாங்க. நேசிக்கும் பொழுது அது என்ன செய்யுது? பலனை கொடுக்குது. ஆனாலும் என்ன செய்யுது? நிரந்தரமான பலனை நமக்கு கொடுக்காது. நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிடும்பொழுது நேசித்து சாப்பிட்றோம். அடுத்தாப்புல நம்ம என்ன செஞ்சிடறோம்? அடுத்து எப்போ சாப்பிடுவோம்ன்ற எண்ணம் வந்துடுது. அதே போல் தேவனுடைய வார்த்தை நமக்கு என்ன செய்யுது? ஒரு உணவாக இருக்குது, ஆவிக்குரிய உணவாக இருக்குது. ஆவிக்குரிய மனுஷனுக்கு அது ஆவிக்குரிய உணவாக இருக்குது. அதனால இந்த வேதத்தை நம்ம அதிகமாக நேசித்து அதை படிக்கும் பொழுது ஆவிக்குரிய வாழ்க்கையில், கிறிஸ்தவ வாழ்க்கையில் நாம் இடரல் இல்லாமல் ஆண்டவருக்கு ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் அதனால் நாம் வேதத்தை நேசிக்க வேண்டும். ஒரு மனுஷனை ஒருத்தரை நேசித்தோம்னா அவங்களுக்கு என்ன செய்யும்? அவங்க விரும்புகிறத நம்ம கொடுக்கறதுக்கு ஆயத்தமாகும். நம்ம நண்பர்களோ நம்ம சகோதர சிநேகிதிகளோ யாராக இருந்தாலும் அவங்கள நேசித்தோம்னா ஏதாவது நன்மையான ஒரு காரியம்னா அவங்களுக்கு அவங்கள நினச்சி என்ன செய்ய கொடுக்கணும்னு விரும்புவோம். ஒரு கணவனை நேசித்தோம்னா கணவனுக்கு வச்சிருந்து கொடுப்போம். பிள்ளைகளை நேசித்தா பிள்ளைகளுக்கு அதை வச்சிருந்து நம்ம கொடுக்கணும்னு நினைப்போம். அதே போல் நாம் ஆண்டவரை நேசிக்கிறவங்க என்ன செய்யணும்? தேவனுடைய வார்த்தையை நாம் நேசித்து இந்த உலகத்தில் கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கிறோம். யோவான் சுவிசேஷம் 5:39 வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். இந்த வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள், அதனால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். இந்த வேத வசனத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் நாமக்காரராக இருக்கிற ஆண்டவருடைய நாமத்தினால வேதத்தை நினச்சி அதிகமாய் நம்ம ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நமக்கு நித்திய ஜீவன்னா நிரந்தரமான ஒரு வாழ்க்கை, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, நீடித்த ஒரு வாழ்வை தேவன் கொடுக்க விரும்புகிறார். அதனால அதிகமாக இந்த வேதத்தை நம்ம வாசிக்கும் பொழுது இந்த வேத வசனம் நம்மை உயிர்ப்பிக்கிறது. சங்கீதம் 19:7 வாசிக்கும் பொழுது கர்த்தருடைய வசனம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்குதுன்னு பார்க்குறோம். அப்போ இந்த வேத வசனத்தை நம்ம கருத்தாக கவனித்து அதை தியானிக்கும் பொழுது அந்த வசனம் நம்மை ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது, ஆவிக்குரிய மனுஷனையும் உயிர்ப்பிக்கிறது. உயிர்ப்பிக்கிறது அப்படின்னு சொன்னால் ஒரு சில காரியங்களில் நாம் சோர்ந்து போய் இருக்கும் பொழுது ஆறுதலற்று இருக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கிறது. ஏசாயா 51:3-4 வாசிக்கும் பொழுது அதில் என்ன வாசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், அதில் சீயோனுக்கு ஆறுதல் தருவார், சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடைவார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ சீயோன் அப்படின்னா தேவ சமூகம், தேவனுடைய பிள்ளைகள். அப்போ ஆண்டவர் வேதத்தை நேசிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஆறுதலை கொடுக்கிறார். அவர் சகல விதமான ஆறுதலின் தேவன், நமக்கு ஆறுதலை கொடுக்கிறார். அதுக்கு உதாரணமாக பார்க்கும் பொழுது பார்க்குறோம், ஈசாக்கை பார்க்குறோம். ஈசாக்கு பாருங்க, சாராள் இறந்து, தாயார் இறந்து அவர் துக்கத்தோடு காணப்பட்டார். துக்கத்தோடு இருக்கும் பொழுது அவர் என்ன செஞ்சார்? ஒரு நாள் சாயந்தர வேளையில் அந்த என்ன செஞ்சார்? வேதத்தை தியானிக்கும்படியாக அவர் என்ன செஞ்சார்? போனார். வேதத்தை தியானித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ரெபெக்காள் என்ன செஞ்சாங்க? எலியேசர் கொண்டு வந்தார். கொண்டு வந்தபடினாலே அந்த வசனத்தில் வாசிக்கிறோம். 24ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். அந்த கொண்டு வந்த உடனே என்ன செஞ்சாங்க? அந்த ரெபெக்கால இது யாருன்னு கேட்கும்போது இது எங்களுடைய எஜமான் சொல்லும் பொழுது அவன் என்ன செஞ்சான்? தாயினுடைய துக்கம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் தாயினுடைய துக்கம் மாறி அவன் என்ன செஞ்சான்? ஆறுதல் அடைந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதுபோல் வேதத்தை நேசிக்கும் பொழுது, வேதத்தை வாசிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் சில பிரச்சனைகளில், சில காரியங்களில் நமக்கு தைரியமற்று, ஆறுதலற்று, விசுவாசம் இல்லாமல் இருக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது அது நம்மை உயிர்ப்பிக்கிறது, அது நம்மை வாழ வைக்கிறது. வேதத்தில் வாசிக்கிற 1ஆம் சங்கீதத்தில் இரவும் பகலும் இந்த வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு என்ன உண்டு? வேதத்தை நேசிக்கிறவங்க என்ன செய்வாங்க? அவங்க செய்வது எல்லாம் வாய்க்கும் அப்படின்னு பார்க்குறோம். இரவும் பகலும் இந்த வேதத்தில் பிரியமாக இருக்கிற மனுஷன் வாக்கியவான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் அப்படின்னு பார்க்குறோம்.
Amen.
அப்போ இந்த வேதத்தை நம்ம நேசித்து படிக்கும் பொழுது நாம் என்ன செய்தாலும் தேவன் அதை வாய்க்க பண்ணுகிறார். நாம் அந்த விசுவாசத்தோட வேதத்தை நேசித்து படிக்கும் பொழுது அந்த வார்த்தையை நாம் என்ன செய்வோம்? விசுவாசிப்போம், நம்புவோம், அறிக்கை செய்வோம். அப்பொழுது தேவன் நம்முடைய வழிகளை வாய்க்க பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த வேத வசனம் சங்கீதம் 19:11 வாசிக்கும்போது அவைகளால் நமக்கு என்ன செய்ய, கை கொள்ளுகிறவர்களுக்கு மிகுந்த பலன் உண்டு. அப்போ தேவனுடைய வார்த்தை இப்படி சொல்லுது அப்படின்னு நினைக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் மிகுந்த பலன் கிடைக்கிறது. பலன்னா வசனத்தின் நிமித்தம் வருகிற நன்மையான காரியங்கள் நமக்கு பலன் கிடைக்கிறது.
ஸ்தோத்திரம்.
அந்த பலனை நாம் பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்காக நாம் ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேதத்தை நேசிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் அதிக நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். வேதத்தில் வாசிக்கும் பொழுது பார்க்குறோம், இப்படியாக வேதத்தை நேசித்த மரியாளை பற்றி பார்க்குறோம். மரியாள் வந்து பாருங்கள், மார்க்கு சுவிசேஷம் இதில் லூக்கா 10ஆம் அதிகாரம் 38, 39 வாசிக்கும் பொழுது அந்த மரியாள் வந்து என்ன செஞ்ச, ஆண்டவருடைய பாதத்தின் அருகே அமர்ந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டான். அந்த வார்த்தையை கேட்ட பின்னால் அவன் இந்த உலகத்தில் தைரியமாக, கலக்கம் இல்லாமல், கவலை இல்லாமல் அவங்க வாழ்ந்தாங்க. ஆண்டவரும் சொன்னார், மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுற. அது மாதிரி வேதத்தை விசுவாசிக்காதவங்க, வேதத்தை படிக்காதவங்களுக்குள்ள அநேக கவலைகள் வரும், அநேக வேதனைகள் வரும், அவங்களுக்கு ஆறுதல் வராது. ஆனால் தேவனுடைய வார்த்தையை கேட்கும்போது நம்ம வாழ்க்கையிலே ஆறுதல் உண்டாகும், தைரியம் உண்டாகும். வேத வசனத்தினால நமக்கு என்ன செய்யும்? ஆண்டவரே சொல்கிறாரு, தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டான்னு பார்க்குறோம். அதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, விசுவாசிகளே, நாம் மரியாளை போல தேவையான நல்ல பங்காகிய வேத வசனத்தை இயேசுவை நாம் பற்றி கொள்ள வேண்டும். வேத வசனத்தை நாம் பற்றி கொள்ளும்போது வேத வசனமும் இயேசுவும் ஒன்று. வேத வசனத்தையே இயேசுவையும் பிரிக்க முடியாது. அதனால் அதே போல் நம்ம இயேசுவை விசுவாசிக்கும் பொழுது அவருடைய வார்த்தையை நம்பி அந்த வார்த்தையை நாம் அறிக்கை செய்யும் பொழுது தேவனாலே நமக்கு நல்ல பலன் கிடைக்கிறது. தேவனாலே நமக்கு என்ன செய்யுது? தைரியம் கிடைக்கிறது. வேதத்தில் வாசிக்கிறோம். வேத வார்த்தைகளை என்ன செய்யணும்? வேத வார்த்தை என்ன செய்யணும்? நமக்கு பலனை கொடு. முதல்ல வேத வசனத்தை நேசிக்கும் பொழுது சமாதானம் உண்டாகிறது. வேத வசனங்கள் நம்மை உயிர்ப்பிக்கிறது, குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது. அதுக்கு அடுத்தாப்புல பார்க்குறோம், வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நித்திய ஜீவன் கிடைக்கிறது. அதுக்கு அடுத்தாப்புல பார்க்கும்போது வேத வசனத்தினால நல்ல பலன் கிடைக்கிறது. தேவனுடைய வார்த்தை வந்து நம்மை ஆவியாயும் ஜீவனாய் இருக்குது. இந்த ஜீவ வார்த்தையை பிடித்து கொள்ளும் பொழுது நம்ம கிறிஸ்துவுக்காக ஒரு நல்ல ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை என்ன செய்யப்படுது? உயிர்ப்பிக்கிற வார்த்தையாக இருக்கிறது. வேதத்தில் வாசிக்கிறோம். பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இந்த வசனத்தை பிடித்து கொண்டு சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றார். அப்போ இந்த வேத வசனத்தை பிடித்து கொண்டவங்க கிறிஸ்துவுக்காக நாம் இந்த உலகத்தில் என்ன செய்ய முடியும்? ஒரு ஸ்டாரை போல பிரகாசிக்க முடியும். தேவன் நம்மை பிரகாசிப்பிக்கிறதுக்கு உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் சொல்றார், நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள்னு சொல்றார். மலையின் மேல் இருக்க பட்டணம் மறைந்திருக்க மாட்டாதுன்னு சொல்றார். அதுபோல் இந்த வேத வசனத்தை பிடித்து நாம் வசனத்தை வைத்து ஜெபம் பண்ணும் பொழுது, தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்யும் பொழுது தேவனாலே நாம் என்ன செய்யப்படுகிறோம்? ஆசீர்வதிக்கப்படுகிறோம். இந்த வேத வசனங்கள் நமக்கு என்ன செய்ய பலன் கொடுக்கிறதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வேத வார்த்தைகள் என்ன செய்கிறது? நம்ம வாழ்க்கையில் வந்து நல்ல வசனத்தை பிடித்து கொள்ளும் பொழுது ஆண்டவருக்காக ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை நாம் வாழ முடிகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தெசலோனிக்கே 1 தெசலோனிக்கே 2:13 இப்படியாய் வாசிக்கிறோம். வேதத்தை என்ன செய்ய ஏற்றுக்கொண்டு, வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டபடியினால் தேவனுக்கு சோத்திரம் செலுத்துகிறோம். விசுவாசிக்கிற உங்களுக்கு அது பலன் செய்கிறது என்று பார்க்கிறோம். அப்போ நம்ம ஆண்டுடைய வார்த்தையை படித்தா தான் விசுவாசிக்க முடியும். இப்போ அப்படிதான் பைபிள் ரோமர் 10:17 வாசிக்கிறோம். இந்த வேத வசனத்தை என்ன செய்யணும்? கேட்கணும். கேட்குறத என்ன செய்யணும்? அது அடிக்கடி நம்ம கேட்க கேட்க தான் நமக்கு விசுவாசம் உண்டாகும். விசுவாசம் இருந்தால் தான் நம்ம ஆவியில் நம்ம பலன் கொள்ள முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை நம்ம என்ன செய்யுது? பலனை கொடுக்கிறது, நல்ல பலனை கொடுக்கிறது, நல்ல ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுக்கிறது. அதனால இதை நம்ம உயிர்ப்பிக்கிற வார்த்தைகளை, ஜீவனுள்ள வார்த்தைகளை, இந்த வார்த்தைகளை நாம் பிடித்து கொண்டு ஆண்டவருக்காக நாம் சுடர்களைப் போல பிரகாசிக்கும் பொழுது நம்ம மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அருமையான சகோதரி, ஒரு பிரதர், ஒரு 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 தம்பி வந்து அவங்க அம்மா பீஸ் கட்டுறதுக்காக பணம் வச்சுருந்துருக்காங்க. அவங்க அப்பா என்ன செஞ்சிட்டாரு? எடுத்து குடிச்சிட்டாரு. குடிக்கும்பொழுது அந்த தம்பிக்கு என்ன செய்ய முடியல, படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்ட முடியல. அப்போ பாருங்க, ஆண்டவர் சமூகத்தில் அவங்க ஜெபம் பண்ணியிருக்காங்க. ஆண்டவரே, எனக்கு இந்த ஒரு விஷயம் எனக்கு எப்படியாவது பலனை கொடுங்க, ஃபீஸ் கட்டி நான் படிக்கணும் ஆண்டவரே அப்படின்னு ஜெபம் பண்ணும்பொழுது பாருங்கள், அந்த தகப்பனார் பாருங்கள் நல்லா ரட்சிக்கப்பட்டு என்ன செஞ்சாராம், மனம் திரும்பி அந்த ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் ரட்சித்து அவர் வேலைக்கு போய் என்ன செஞ்சாராம், சம்பளம் வாங்கிட்டு வந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்து இந்த பையனுக்கு ஃபீஸ் கட்டி படிக்க வச்சார். ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லைங்க. வேத வசனம் வந்து நம்மை வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறது. அவன் உயிர் படிக்கலைன்னு சொல்லும்பொழுது அவன் வாழ்க்கை வேதனை, கண்ணீர், அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தது. ஆனால் தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு செபிக்கும் பொழுது தேவன் அந்த தகப்பனாரை மாற்றி ஒரு நீதிமானாக விசுவாசியாக மாற்றி அந்த பையனுக்கு ஃபீஸ் கட்டி படிப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். ஆண்டவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. வேத வசனம் வானம் பூமி ஒழிந்து போனாலும் ஆண்டவருடைய வார்த்தை ஒழிந்து போவதில்லை. இந்த வேத வசனங்களை நாம் பிடித்து கொள்வோம். சங்கீதம் 19 வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரதியாயிருப்பதாக அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த வேத வசனம் வந்து நமக்கு ஆண்டவருக்கு பிரயோஜனமானவர்களாய் பயனுள்ளவர்களாய் வாழ அது நமக்கு உதவி செய்கிறது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை நாம் தியானிப்போம். வார்த்தையினால் பலன் அடைவோம். வார்த்தையினால் ஜெயம் பெறுவோம். வார்த்தையை நாம் வாயில் அறிக்கை செய்யும் பொழுது தேவனுடைய விசுவாசமும் தைரியமும் நமக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகிறது. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you. Amen.